வணக்கம். துரியன் பழங்களை பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். பழங்களின் ராஜாவாக அறியப்படுவது துரியன் பழங்கள். உலகின் சில நாடுகளில் தான் துரியன் பழங்கள் கிடைக்கின்றன. சிங்கப்பூரில் கிடைக்கும் புக்கிட் மேரா என்று அழைக்கப்படும் இனிப்பு மற்றும் கசப்பு சுவை கொண்ட சுல்தான் துரியன், தாய்லாந்தில் கிடைக்கும் சற்று காரம் மற்றும் இனிப்பு கலந்த மாண்டோங் துரியன், மலேசியாவில் பிரபலமான இனிப்பு மற்றும் கிரீம் சுவை கொண்ட கருப்பு முள் துரியன், இந்தோனேஷியாவில் பரவலாக கிடைக்கும் இனிப்பு கசப்பு சுவை கலந்த பச்சை துரியன் உள்ளிட்டவை உதாரணமாக கூறலாம். ஆனால் இவை அனைத்தையும் மிஞ்சும் சுவையும் ஊட்டச்சத்துக்களும் நிரம்பியது தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் கிடைக்கும் துரியன் பழங்கள். இந்த பழங்களில் மற்ற துரியன் பழங்களை விட சுவை மற்றும் மருத்துவ குணங்கள் அதிகம் இருப்பதற்கு காரணம் மேற்கு தொடர்ச்சி மலையின் மண் வளமும் தண்ணீர் வளமும் தான். பொதுவாக துரியனில் வைட்டமின் சி, ஃபோலிக் அமிலம், thiamine, riboflavin, niacin, B six மற்றும் வைட்டமின் ஏ போன்ற சத்துக்கள் நிரம்பியுள்ளன. அத்துடன் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்களும் உள்ளன. இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், சோடியம், துத்தநாகம் மற்றும் பாஸ்பரஸ், பைட்டோ கெமிக்கல்கள், நீர், புரதம் மற்றும் நன்மை பயக்கும் நார்ச்சத்துக்கள் போன்றவை உள்ளன. துரியன் பழங்கள் குடல் இயக்கத்தை மேம்படுத்துகின்றது, நோய்களை தடுக்கின்றது, இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் கொண்டு வருகிறது. தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் சீசனில் கிடைக்கும் துரியன் பழங்களை உண்டு வந்தால் விரைவில் இயற்கையான தூக்கத்தையும் பெறலாம். நன்றி.